Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் விஜய் என்ன சொன்னாலும் அங்கேருந்து போக முடியாது, வீட்டை காலி பண்ண முடியாது, காவேரியை நான் பார்த்துட்டே இருக்கணும், உங்களை எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணிவிட்டு காரியை காவேரியை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்லாம் சொல்லி பயங்கர ரொமான்டிக்காக காவேரி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு வீட்டில் நல்லது கெட்டது தான் சொல்லி கொடுத்து அந்த பையனை வளர்க்கல அப்படின்னு பார்த்தா என்ன கொஞ்சம் கூட ரோஷமே வர மாட்டேங்குது, நம்மளும் என்னெல்லாம் கேட்குறோம், ச்சே எவ்வளோ அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு நம்மக்கிட்டேயே வாங்கிட்டு போய் சாப்பிட்றானே அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப மோசமாக பாட்டியும் சாரதாவும் பேசிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு காவேரிக்கு கஷ்டமாயிருது. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு யோசிச்சு யார் எல்லாரையுமே எதிர்த்து அவங்க திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி தாத்தா கிட்ட கொடுத்துட்டு விஷயத்த சொல்லிட்டு வந்துடலாம், அவரை இனிமேல் இங்கே விடக்கூடாதுன்னு அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இப்போது விஜய் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுமே காவேரி இல்லைன்ட்டு நர்மதாவை கூப்பிட்டு கேட்டால் உங்கள் வீட்டுக்கு தான் போயிருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ஐயோ பயங்கர ஹாப்பி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத கூட கேட்காம அவங்க பாட்டு கிளம்பி வீட்டுக்கு ஓடுறாங்க. விஜய் லக்கேஜை பார்த்துட்டு ச்சே நம்ம நம்ம கூடவே இருக்கணும்னு தான் அவன் முடிவு பண்ணி வந்துட்ட போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆனால் காவேரி வந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சதுமே பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. அவர் இதுக்கு மேலே அங்கே வந்து அவமானப்பட வேண்டாம், உங்கள் பேரனை உங்கள் வீட்லேயே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காவேரி கிளம்புவோம். சரிங்க தாத்தா நானும் கிளம்புறேன் அப்படின்னு விஜய் போகிறாரு. என்னடா சொல்கிற, இப்படி பேக் உங்கள் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு அதை எடுக்காமல் கூட போகிறேங்கிற அப்படின்னு. இதுதான் தாத்தா இன்னும் ப்ளஸ்ஸு, இனி இப்போ என்னோடய திங்ஸ்லாம் உங்கள் மகை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டு வந்துட்டா நான் உன் குமரனோட திங்ஸ் தான் கொடுங்க நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நான் அங்கேயே போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டிக்குவேன் அப்படின்னு விஜய் அங்கே போகிறாரு. இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக தான் சேட்டை பண்ண போகிறாரு. காவேரி ஏண்டா இந்த தப்பை பண்ணோங்கன்னு யோசிக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்க.